தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பத்தி ஒன்பது குரல் எண் எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் யஞ்ஞான்றும் ஒன்றாமை ஒன்றல் அரிது ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது காண பொருள் ஒருவனுக்கு உட்பகை அவன் சுற்றத்தாரிடமிருந்தே ஏற்படுமானால் எப்போதும் அவன் அதிலிருந்து தப்புவது முடியாததாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவருக்கு அவருடன் இருப்பவர்கள் மூலமாகவே தீங்கு நேரிடுகின்றதனில்

என்ன பண்ணனும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்